ஆஃபீஸில் நிறைய பேர் செட்டில் ஆகிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. செட்டில் ஆகுறதுனா என்ன? ஸோ ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. லைஃப்பில் எப்படி செட்டில் ஆகுறது? ஒரு வீடு வேணும், ஒரு காரு வேணும். இந்த அலை சத்தத்தில் கேட்குதான்னு தெரியல, என்னால் முடிஞ்சவங்க சத்தமாக பேசுகிறேன். வீடு வேணும், காரு வேணும், பங்களா வேணும், நகை வேணும் அப்படின்னா அது நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ பெரிய வீடு வேணும், எவ்வளோ பெரிய நகை வேணும், எவ்வளோ பெரிய கார் வேணும் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம். அதே மாதிரி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா செட்டில் ஆன ரோல் ப்ளே பண்ணணும் அப்படின்னு ப்ளே பண்ணுவாங்க. நான் டெவலப்பரா, டெஸ்டரா, மேனேஜரா, லீடரா, ஒரே கன்ஃபியூசிங்காக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, செட்டில் ஆகுங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது அன்டில் your death. ஆனால் கிடைத்த ரோலை, கிடைத்த வசதியை அனுபவிச்சு வாழ்றது தான் செட்டில்ங்கிற எனக்கு தெரிஞ்சு. இப்போ நான் வந்து ஒரு சின்ன வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அந்த சின்ன வீட்டில் எவ்வளோ சந்தோஷமா வாழணும், சின்ன வீட்டில் எப்படி வாழணும் அப்படிங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டன்ட். செட்டில் அப்படிங்கிறது மனது தான். மனசு எங்கே போய் செட்டில் ஆகுது? அக்செப்டன்ஸோட சேர்ந்து நிதானம். நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, கிடைச்சதை வச்சு வாழப்பாரு, பறக்கதை நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிடைத்த பொருளை வைத்து, கிடைத்த வாழ்க்கையை வச்சு ப்ளே பண்ணலாம். கிடைத்த ரோல். ஆஃபீஸ் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ரோல் கிடைக்குதுன்னா அதை அருமையாக, அழகா, கிரியேட்டிவாக ப்ளே பண்ணுங்க. அப்போ வந்து அடுத்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இதை வச்சுக்கிட்டு ப்ளே பண்ணாமலே ஐயோ அதை ப்ளே பண்ணலாமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமாங்கிறது தேவையில்லாத வேலை. ஸோ நீங்கள் செட்டிலே ஆக முடியாது. செட்டில் அப்படிங்கிறது மனசை பொறுத்தது தான், பொருளை பொறுத்தோ நீங்கள் ப்ளே பண்ணுற ரோலை பொறுத்தா கிடையாது. கிடைச்ச ரோலை எவ்வளோ சூப்பராக சிறப்பாக செலவு பண்ணுறீங்க, கிடைத்த வாழ்க்கை, கிடைத்த பொருள், கிடைத்த வீடு, கிடைத்த கார், கிடைத்த பைக் வச்சு எவ்வளோ அருமையாக என்ஜாய் பண்ணுறீங்கலாம் இருக்குது. அதுக்கு மீறி எதுவுமே இல்லை. ஸோ செட்டில் அப்படிங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது. சாகுற வரைக்கும் நமக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், சாகுற வரைக்கும் சம்பாதிப்போம். கடைசியில் ஒருத்தவர் சொல்லியிருப்பாங்க, செட்டில் அப்படின்றதுனா சாகும்போது இந்த 6க்கு 6 இடம் இருக்குல்ல, கல்லற மாதிரி, அதுதான் செட்டில் ஆகுறது. ஆனால் இப்போ அதுவும் கிடையாது, வச்சு எரிச்சு புகையாக்கிடுறாங்க. ஸோ அதனால் லைஃப் செட்டில்மெண்ட்டே கிடையாது. கவலையப்படாதீங்க, கிடைக்கிற வாழ்க்கை நிம்மதியாக வாழுங்க. Thank you.